வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உப்பள பணிகள் மற்றும் உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், அனைத்து பொது பணிகள், கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டுதல், பில்லர் போடுறது எல்லாமே அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. விவசாயிகள் அறுவடைக்கு தயாராகி அறுவடைக்கு காத்து கொண்டிருக்கிறீர்கள். மிரட்டி கொண்டிருக்கிறது மழை. தென் மாவட்டங்கள்ல மழை பொய்த்து விடுமோ, வறட்சி வந்து விடுமோ என்கின்ற அச்சம். டெல்டா மாவட்டங்கள்ல விதைப்பிற்கு இடைவெளி கொடுக்கவில்லை என்று நேற்றைக்கு இன்றைக்கு அதிக மழை பெய்து விதைப்பு மூழ்கி இருக்கிறது என்கின்ற கவலை. டெல்டாவில் ஆங்காங்கே அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்வது எப்பொழுது, இடைவெளி கொடுக்குமா என்கின்ற ஆழ்ந்த கவலை. கடலூர் மற்றும் கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களிலே விரக்தி அடைந்து விட்டார்கள். தினசரி இரவு மழை பெய்து மழை பெய்து அறுவடை செய்த நெல்லை பாதுகாக்க முடியாமல், விற்பனைக்கு எடுத்துச் செல்ல முடியாமல், அறுவடை செய்ய முடியாமல், வைக்கோலை திரட்ட முடியாமல் மொத்தமாக நஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் வட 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 உள் மாவட்ட பகுதிகள். ஆக வட உள் மாவட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நேற்றுக்கு சேத்துப்பட்டுல பதினோரு சென்டிமீட்டர் மழை, அதற்கு வருகிற பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை, விடிய விடிய மழை. ராணிப்பேட்டை மாவட்டம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம் இங்கெல்லாம் விடிய விடிய மழை. கடலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலையும் டெல்டா மாவட்டங்களில் திருத்துறைப்பூண்டிக்கு தென்கிழக்கே கோடியக்கரை வரைக்கும் மழை. ஆகவே இந்த மழை பெய்த இடத்துல அங்கே என்ன கவலைன்னா, இந்த ஆண்டு ஒரு வழி செய்து விட்டு போய்விடுமோ, வெள்ளம் வந்து விடுமோ என்கின்ற கவலை மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல. டெல்டாவின் பிற பகுதிகளில் அறுவடைக்கு இடைவெளி கொடுத்தால் பரவாயில்லை, இடைவெளி எப்பொழுது என்று எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். தென் மாவட்டங்களில் மழை பெய்யாதா என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்குமான ஒரே அறிக்கை, இன்றைக்கு நிறைய இடங்கள்ல வானம் தெளிவாக இருப்பதை பார்த்து திருத்துறைப்பூண்டிக்கும் வேதாரண்யத்துக்கும் இடையில தான் மழை. முத்துப்பேட்டை, வேதாரண்யம், கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில், அலையாத்தி காட்டு பகுதியில் மழை. தெற்கு டெல்டாவின் கரையோரத்தில் மழை.
ஆனால் பிற பகுதிகளில் மழை பெய்வது தெரியாமல் நல்ல பிரைட்டா வெளிச்சம், வெயில், இதை வைத்து அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அறுவடை செய்யலாம், நோ ப்ராப்ளம். மாலை தான் மழை வரும். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உறுதியாக இருக்கு. மாலை இரவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். மதுரைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி தொடங்கி டெல்டா வரைக்கும், கரூர் மற்றும் ஈரோடு, திருச்சி மாவட்டத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தொடங்கி ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், சென்னை திருவள்ளூருக்கும், புதுச்சேரியை மையமாக வைத்து விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் தினசரி மழை இருக்கும். மழை இல்லாத நாள் இந்த இடத்துல இருக்க வாய்ப்பில்லை. மயிலாடுதுறைக்கு வடக்கே சென்னை வரைக்கும் தினசரி மழை இருக்கும். பிற டெல்டா பகுதிகளிலையும் ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். வட உள் மாவட்ட பகுதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் தொடங்கி கடலோரம், வடகடலோரம் வரைக்கும் பெரும்பாலான நாட்கள் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழை இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி தீவிரம் குறைந்திருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி வரை மழை இருக்கு. இதுல இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் கூடுதல் மழை இருக்கு, கூடுதல் பரப்பில் இருக்கு. ஆக அறுவடை விவசாயிகள் அறுவடை செய்து நெல் தானியங்களை மீட்டெடுப்பது எளிது. ஆனால் வைக்கோலை மீட்டெடுப்பது கடினமாக இருக்கும். இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுதினம் அறுவடை செய்தால் இருபத்தி ஏழாம் தேதி வரை, இருபத்தி ஆறு வரை இருக்கிறது தினசரி. ஒதுக்குதலும் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். காரணம் இது எதுக்கு சொல்றேன்னா, அறுவடை செய்திருக்கலாமே, இன்றைக்கு மாலை மழை இல்லையே, இன்னும் காலை தொடங்கியிருந்தால் மாலை அறுவடை செய்திருக்கலாம், மறுநாள் வைக்கோலை சேமித்திருக்கலாம், விட்டு விட்டோமே என்கின்ற ஒரு கவலை கூட ஏற்படும். ஒதுக்குதலும் இருக்கும், மழையும் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். கண்டிப்பாக ஒது அதாவது மழைக்கு வாய்ப்பு குறைவான நாள், பெரும்பாலும் இல்லை என்று சொல்லக்கூடிய நாள் இருபத்தி எட்டு செப்டம்பர், இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று, ரெண்டு ஆகிய ஐந்து நாட்களை பயன்படுத்தி நீங்கள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இருபத்தி ஏழாம் தேதி அறுவடை செய்தால் நனைக்கு மழை இருக்கும் ஆங்காங்கே. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று, ரெண்டு தேதிகளில் அறுவடை செய்யுங்கள். காரணம், அந்த தேதியில ஆந்திர பிரதேசத்தில் ஆழ்ந்த மண்டலம் கடந்து அல்லது புயலாகவோ ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் உறுதி. ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம், காக்கிநாடா கடந்து தெலுங்கானாவின் ஹைதராபாத் வழியாக, ஹைதராபாத்துக்கெல்லாம் நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டு, தெலுங்கானாவிற்கு ஒட்டுமொத்தத்துக்கும் நிறைய மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டு மகாராஷ்டிராவின் கடலோரம் மும்பைக்கு போய், மும்பையிலிருந்து குஜராத்துக்கு போய் ராஜஸ்தானின் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் போக போகுது. ஆக அந்த நாளில் தான் இங்கே மழை இருக்காது, காற்று திசை மாறி இருக்கும். ஆக இருபத்தி ஏழு கடக்க இருக்கிறது, உள்ளே போக இருக்கிறது. இருபத்தி எட்டு நன்றாக உள்ளே போய்விடும். மகாராஷ்டிரா போவது இருபத்தி ஒன்பது, முப்பது, குஜராத் போவது ஒன்று, ரெண்டு. இந்த தேதி வரைக்கும் மழை இருக்காது.
ஆனால் இந்த தேதியில இதமான வெப்பநிலையும் குழப்ப வானிலை இருக்கும், புழுக்கம் இருக்கும். ஆனால் குழப்பம் இருக்கும், ஆனால் பெரிதாக மழை இருக்காது. அறுவடைக்கு ஏற்ற நாள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று, ரெண்டு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இன்றையிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை மழையும் இருக்கும், இடைவெளியும் இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். பரவலான சில மாவட்டங்களில் மழை உண்டு. அந்த மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ரைட். இது அறுவடைக்கும் பொருந்தும், விதைப்புக்கும் பொருந்தும். ஏற்கனவே வேதாரண்யம் பகுதிகளில் நேற்றைக்கு விதைக்கலாமா, ஈரம் போதவில்லை என்றார்கள். இன்றைக்கு அதிக தண்ணீர் தேங்கிவிட்டது. நேற்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு இன்றைக்கு அதிகாலை பெய்த மழை, அதாவது மேட்டு பகுதியிலேயே மணல் பாங்கான பகுதியிலேயே தண்ணீர் தேங்கிவிட்டது. நேற்றைக்கு விதைத்த இடங்கள்ல தண்ணீர் தேங்கி முளைப்பு திறன் பாதிக்கும் அளவிற்கு நீர் தேங்கி இருக்கிறது இன்றைக்கு. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கத்தான் செய்யும். ஆனால் இரு படிப்படியாக இந்த மழைப்பொழிவு குறைந்திருக்கும் வேதாரண்யம் பகுதிக்கு. அதனால் விதைக்கலாம். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னில அந்த பயிரை வளர்க்கலாம். வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக இந்த ஆண்டு பொங்கல் வரை இருக்கிறது என்று ஏற்கனவே மாத கணக்கிலே கடந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த முதல் முதல் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதில் துளியும் மாற்றம் இல்லாமல் அறிவித்துக் கொண்டே இருக்கிறேன். பொங்கல் வரை மழை இருக்கு, பொங்கலை தாண்டியும் மழை இருக்கு, ஜனவரியிலும் கனமழை இருக்கு, டிசம்பரிலும் கனமழை இருக்கு. ஆகவே வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு தொடங்கி ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வரை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மழைப்பொழிவுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது, நிகழ்வுகளுக்கு பஞ்சம் இருக்காது, நிறைய மழைப்பொழிவு இருக்கு. ஆகவே இந்த மழைப்பொழிவை நீங்கள் கருத்து கொண்டு கருத்தில் கொண்டு, அதாவது நான் எந்த நெல்லையும் நான் எந்த ரகத்தையும் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உங்களுக்குத்தான் உங்களுடைய வயலின் தன்மையை பொறுத்து, உங்களுடைய வயலின் பள்ளம், ஈரம் மற்றும் அதில் இருக்கக்கூடிய நிலத்தின் தன்மை, மண்ணின் தன்மை, இதை பொறுத்து தான் நீங்கள் விதைப்பு பணியை செய்வீர்கள். ஆற்றில் நீர் பாசனம் இருக்குமா, வடிகால் வசதி இருக்கா, எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். அதை வைத்து தேர்ந்தெடுத்து விதையுங்கள் நெல்லை. ஆனால் மழை இருக்கிறது அதிகம் என்றுதான் சொல்லலாம். இப்பொழுதைக்கு இருபத்தி ஏழு வரை மழை இருக்கு, ஒதுக்குதலும் இருக்கும். இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாம் தேதி வரை மழை இடைவெளி இருந்தாலும் மிரட்டலும் தூறலும் அவ்வப்பொழுது அங்கே இருக்கலாம், பெருசாக இருக்காது. அது அறுவடைக்கு ஏற்ற நாள். அதற்கு பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், எட்டிலிருந்து தீவிர மழைப்பொழிவு என்பதையும், அக்டோபர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினைந்து வரைக்கும், அதாவது தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய நேரத்தில் ரெண்டு நிகழ்வு, ஒன்று புயல் வலு, அதாவது புயல்னா ஆந்திர பிரதேசத்தில் தமிழ்நாட்டை ஒட்டி ஒங்கோல் அருகே கரை கடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். ஆகவே இவையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கேரள எல்லையோரத்தில் சாரல் மழை வரப்போகிறது. இருபத்தி ஆறு, இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி மூன்றிலிருந்தே சாரல் மழை இருக்கலாம். சாரல்னா கேரளாவில் மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் நீலகிரி வால்பாறையில் சாரல், இவையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். ஆக வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரள எல்லையோரத்தில் மட்டும் இருக்கும். இங்கே மழை இதமான வெப்பநிலை காரணமாக மழை இருக்காது இருபத்தி ஏழிலிருந்து ரெண்டாம் தேதி வரை. இதை நினைவில் கொள்ளுங்கள். இது உப்பளத்திற்கும் பொருந்தும், உலர்த்துதலுக்கும் பொருந்தும், செங்கல் சூளைக்கும் பொருந்தும், அறுவடை மற்றும் உல விதைப்பு அனைத்திற்கும் பொருந்தும். வானிலை அறிக்கையை தெளிவாக கேட்டறிந்து புரிந்து உணர்ந்து தெளிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.